அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போதைய கிரிக்கெட்டில் மூன்று வடிவத்திலையும் சிறப்பான முறையில் பேட்டிங் செய்யக்கூடிய ஒரே பேட்ஸ்மேனாக இந்தியாவின் ரன் மிஷின் விராட் கோலி மட்டுமே இருந்து வந்துட்டுருக்காரு. கடந்த மூன்று வருடமாக இருபத்தி ஐந்து முறை ஸ்பின்னர்களிடம் சிக்கக்கூடிய விராட் எந்த இடத்துல தவறு நடக்குகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு அலசலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போதைய கிரிக்கெட்டில் மூன்று வடிவத்திலையும் சிறப்பான முறையில் பேட்டிங் செய்யக்கூடிய ஒரே பேட்ஸ்மேனாக இந்தியாவுடைய ரன் மிஷன் விராட் கோலி மட்டுமே இருந்து வருகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனாலும் அவருக்கு கோவிட் காலம் ஆரம்பத்தில் இருந்து சுழல் பந்து வீச்சில் பெரிய தடுமாற்றம் இருந்து வந்துட்டுருக்கு. இதற்கான காரணங்கள் குறித்து இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். விராட் கோலி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது ஆண்டு சதம் அடித்து நிறுத்தி இறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாவது ஆண்டு ஆசிய கோப்பை தொடரில் தான் அடுத்த சதம் அடித்தார். இந்த இடைப்பட்ட காலத்தில் அவருடைய பேட்டிங் பெரிய சரிவுக்கு உள்ளாகியிருக்கு. அது சர்வதேச போட்டிகளில் ஆரம்பித்து அந்த வருட ஐபிஎல் தொடரில் மிக மோசமாக எதிரொலித்திருக்கு. அந்த ஒரே ஐபிஎல் தொடரில் மூன்று முறை அவர்தான் சந்தித்த முதல் பந்திலேயே ஆட்டம் இழந்திருந்தார். மேலும் மிக குறைந்த ரன் சராசரி அந்த ஆண்டு அவருக்கு இருந்தது. இங்கிருந்து விராட் கோலி தன்னுடைய பேட்டிங்கை மேம்படுத்துவதற்காக பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கார். விக்கெட்டை பாதுகாப்பதற்கு அதில் சில அணுகுமுறைகளை கடைபிடித்திருக்கார். இந்த இடத்துல தான் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக அவர் கொஞ்சம் நிதானம் காட்ட பாதுகாப்பாக விளையாட மாறினார். விராட் கோலியின் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு எதிரான இந்த பாதுகாப்பான அணுகுமுறை அவருக்கு பெரிய வீழ்ச்சியை உருவாக்கியிருக்கு. கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் லெக் ஸ்பின் மற்றும் இடது கை சுழல் பந்து வீச்சில் இருபத்தி ஐந்து முறை ஆட்டம் இழந்திருக்கார். டெஸ்ட் போட்டிகளில் ஆறு முறை, ஒரு நாள் போட்டிகளில் பதினோரு முறை, டி டுவெண்ட்டி போட்டிகளில் எட்டு முறை இப்படியான சுழல் பந்து வீச்சாளர்களிடம் விழுந்திருக்கிறார். குறிப்பாக இலங்கைக்கு எதிரான ஒரு நாள் தொடரில் மூன்று முறையும் இந்த சுழல் பந்து வீச்சில் எல்டபிள்யூ ஆகியிருக்கிறார். விராட் கோலி கோவிட் காலத்திற்கு முன்பாக கால்களை நன்றாக பயன்படுத்தி விளையாடுவார். ஆனால் பேட்டிங் சரிவு வந்த பிறகு சுழல் பந்து வீச்சுக்கு எதிராக அவர் கால்களை பயன்படுத்துவதை குறைத்து விட்டார். கிரீஸில் இருந்து இறங்கி வருவது பெரிய அளவில் கிடையாது. மேலும் கிரீஸில் ஆழமாக உள்ள உள்ளே சென்று நிற்கிறார். இதன் காரணமாக ஒரு செஸ்லுக்குள் சிக்கிக் கொள்கிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். அவரது தைரியமான அணுகுமுறை நின்ற காரணத்தினால அவர் இப்படி கிரீஸில் பதுங்கி சிக்கிக் கொள்வதால் விக்கெட்டை இழந்து விடுகிறார். மீண்டும் கால்களை பயன்படுத்தி தைரியமான முறையில் வெளியே வந்து விளையாடும் பொழுதும் தேவையான பந்துக்கு பின்னால் சென்று விளையாடும் பொழுதும் அவரால் மீண்டும் ஆதிக்கம் செலுத்த முடியும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பிரச்சனை அவருக்கு முடிவுக்கு வருவது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான விஷயம்தான். இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் கிரிக்கெட் தொடரில் இந்திய அணி பூஜ்ஜியத்திற்கு இரண்டு என்ற கணக்கில் மோசமான தோல்வியை சந்தித்தாங்க. இந்த தொடரில் இளம் பேட்ஸ்மேன்கள் தடுமாறினாலும் சீனியர் வீரரான விராட் கோலியும் தடுமாற்றமாகவே விளையாடியிருக்கார். இந்திய அணியின் தோல்விக்கு விராட் கோலியின் ஆட்டமும் ஒரு வகையில் காரணமாக அமைந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை குறித்து இந்திய அணியுடைய முன்னாள் வீரர் தினேஷ் கார்த்திக் இலங்கை ஆடுகளம் குறித்தும் விராட் கோலி குறித்தும் சில முக்கிய கருத்துக்களை கூறியிருக்காரு. இலங்கை அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் மூன்று போட்டிகள்லையும் வெற்றி பெற்ற இந்திய அணி அதற்கு பிறகு ரோஹித் சர்மா தலைமையில் எதிர்கொண்ட ஒரு நாள் தொடரில் தோல்வி அடைந்திருக்கு. இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா சிறப்பாக விளையாடினாலும் அணியில மற்றொரு சீனியர் வீரரான விராட் கோலி மூன்று போட்டிகள்லையும் தடுமாறவே செய்தார். முதல் போட்டியில இருபத்தி நான்கு ரன்களும், இரண்டாவது போட்டியில பதினான்கு ரன்களும், மூன்றாவது போட்டியில இருபது ரன்கள் குவித்திருந்தார். ஒரு முறை கூட முப்பது ரன்களுக்கு மேல அடிக்கல. இந்த சூழ்நிலையில இந்திய அணியின் முன்னாள் வீரர் தினேஷ் கார்த்திக், நான் விராட் கோலிக்கு சப்போர்ட்டாக பேசல, ஆனா அத்தகைய ஆடுகளத்துல சுழற்பந்து வீச்சுக்கு எதிராக பேட்டிங் செய்வது மிகவும் கடினம்தான் அப்படின்னு சில முக்கிய கருத்துக்களையும் கூறியிருக்காரு. இது குறித்து தினேஷ் கார்த்திக் விரிவா என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த தொடரை பொறுத்த வரைக்கும் ஒப்புக்கொண்டு தான் ஆக வேண்டும். விராட் கோலி அப்படி இல்லைன்னா ரோஹித் சர்மா அப்படின்னு யாராக இருந்தாலும் சரி, சற்று பழையதாக இருக்கும். பந்தில் எட்டுல இருந்து முப்பது ஓவர்களுக்குள்ள பேட்டிங் செய்வது மிகவும் கடினம். அதனால இதுல கவலைப்படுவதற்கு எதுவும் கிடையாது. நிறைய ஆடுகளங்கள் இதுபோல் செயல்படுவது இல்லை. ஆனா சுழற்பந்து வீச்சுக்கு இந்த ஆடுகளம் பேட்டிங் செய்ய மிகவும் கடினமானது தான். நான் விராட் கோலிக்கு ஆதரவாக பேசல, ஆனா இங்கு சுழற்பந்து வீச்சுக்கு எதிராக விளையாடுவது கடினம் தான் அப்படின்னு தினேஷ் கார்த்திக் சொல்லியிருக்காரு. தினேஷ் கார்த்திக் கூறிய கருத்தை போலவே மூன்றாவது போட்டியில விராட் கோலி அவுட் ஆன விதத்தை பார்த்தா ஒரு விஷயம் நன்றாகவே புரியுது. மூன்றாவது போட்டியில விராட் கோலி அவுட் ஆன விதத்துல பால் பீச்சான லைன்ல இருந்து முற்றிலுமாக வேறுபட்டு ஸ்டெம்ப் லைன்ல இருந்து விராட் கோலியின் பேட்டுகளை தாக்கியது. அப்போதே ஆடுகளத்துல பந்து நன்கு சுழன்று பேட்ஸ்மேன்களுக்கு வந்தது தெளிவாகவே தெரிந்திருக்கும். அதனால தினேஷ் கார்த்திக் கூறிய இந்த கருத்திற்கு ஒரு சில ரசிகர்கள் ஆதரவாகவும் ஒரு சில ரசிகர்கள் அதற்கு எதிராகவும் பேசி வந்துட்டுருக்காங்க அப்படின்னு நான் சொல்லணும்.
அது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மா, விராட் கோலி ஈகோ பொறுப்புக்கு ஈகோ வந்து ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டு வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்திய அணியுடைய கேப்டனாக செய்ய முடியாத சாதனையை பயிற்சியாளராக செய்து ராகுல் டிராவிட் அசத்தியிருக்கார். ரெண்டாயிரத்தி ஏழாவது ஆண்டு உலகக்கோப்பை தொடரில் வெஸ்ட் இண்டீஸ் மண்ணில் அடைந்த தோல்விக்கு மருந்து போடும் வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு இந்திய அணியுடைய பயிற்சியாளராக டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வென்றிருக்கார். நீண்ட நாட்களாக ஐசிசி கோப்பையை வெல்ல முடியாமல் தவித்து வந்த இந்திய அணிக்கு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வென்று கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில இந்திய அணியுடைய பயிற்சியாளராக செயல்பட்ட அனுபவம் குறித்தும் சீனியர் வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோருடன் இணைந்து பணியாற்றிய அனுபவம் குறித்து பகிர்ந்திருக்கார். அதில் இந்திய அணியின் பயிற்சியாளராக எனது மோசமான நாட்கள் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் தொடர வெல்ல முடியாமல் இருந்தபோது வந்திருக்கு. ஏன்னா முதல் போட்டி வென்ற போதும் அடுத்த இரண்டு போட்டிகளில் தோல்வியடைந்தோம். சில சீனியர் வீரர்கள் இல்லாததால அந்த டெஸ்ட் தொடரை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதே போல உலகக்கோப்பை இறுதிப் போட்டி மற்றும் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் இறுதிப் போட்டியும் சாதகமாக அமையல. அதன் பலனாக டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வென்றோம். இந்திய அணியின் பயிற்சியாளராக இருந்ததால அனைத்து பலனையும் என்னால் எடுத்துக்கொள்ள முடியாது. இந்திய அணியை வழிநடத்தியது சீனியர் வீரர்கள் தான். ரோஹித் சர்மா, விராட் கோலி, பும்ரா, அஸ்வின் ஆகியோர் இளம் வீரர்களுக்கு வழிகாட்டியாகவே இருந்திருக்காங்க. அதே போல கேப்டனாக ரோஹித் சர்மாவினுடைய பங்கும் அசாத்தியமானது. கடந்த இரண்டரை ஆண்டுகளாக ரோஹித் சர்மாவுடன் பணியாற்றிய அனுபவத்தை பெருமையாக நினைக்கிறேன். அவர் மிகச்சிறந்த தலைவர். ரசிகர்கள் அவரை நோக்கி காந்தம் போல் ஈர்க்கப்படுறாங்க. அது ஏராளமான மாற்றங்களை செய்யுது. டெஸ்ட் கிரிக்கெட்டில் விராட் கோலி, அஸ்வின், பும்ரா ஆகியோர் முக்கிய பங்கு வகித்திருக்காங்க. சில நேரங்களில் சீனியர் வீரர்கள் அப்படிங்கிறதுனால ஈகோவுடன் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கக்கூடும். ஆனால் இந்திய வீரர்கள் அப்படி அதற்கு நேர்மாறாகவே இருக்காங்க. சூப்பர் ஸ்டார் வீரர்களாக இருந்த போதும் அவர்கள் எப்பொழுதும் நிதானமாகவே இருக்காங்க. பயிற்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கிறாங்க. அதன் காரணமாகவே அவர்கள் சூப்பர் ஸ்டார் நிலையில் உள்ளதாக நினைக்கிறேன் அப்படின்னு தெரிவித்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விராட் கோலி, அதாவது இலங்கை அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடரில் இந்திய அணியுடைய நட்சத்திர வீரர் விராட் கோலி மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார் அப்படின்னு கூட சொல்லலாம். முதல் போட்டியில் இருபத்தி நான்கு ரன்கள்லையும், இரண்டாவது போட்டியில் பதினான்கு ரன்கள்லையும், கடைசி ஒரு நாள் போட்டியில் இருபது ரன்கள்லையும் ஆட்டமிழந்து வெளியேறியிருக்கார். இலங்கை அணிக்கு எதிராக ஆடிய மூன்று ஒரு நாள் போட்டிகள்லையும் சேர்த்து விராட் கோலி மொத்தமாக ஐம்பத்தெட்டு ரன்களை மட்டுமே சேர்த்தார். இதனால் விராட் கோலியின் கதை ஓவர் அப்படின்னு பலரும் விமர்சிக்க தொடங்கியிருக்காங்க. ஸ்பின்னர்களுக்கு சாதகமான ஆடுகளங்களில் இனி விராட் கோலியால் தப்பிக்க முடியாது அப்படின்னு கடுமையான விமர்சனங்களும் எழுந்திருக்கு. இந்த நிலையில் ஆர்சிபி அணியின் பேட்டிங் பயிற்சியாளர் தினேஷ் கார்த்திக் தனது நண்பர் விராட் கோலியின் பேட்டிங் குறித்து கருத்து தெரிவித்திருக்காரு. அதில் ஸ்பின்னர்களுக்கு சாதகமான இந்த பிச்சில் விளையாடுவது எளிதான விஷயம் இல்லை. முதல்ல அதனை ஒப்புக்கொள்ளணும். அது விராட் கோலியாக இருந்தாலும் சரி, ரோஹித் சர்மாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, செமி நியூ பாலில் எட்டு முதல் முப்பது ஓவர்களில் ரன்கள் சேர்ப்பது சாதாரண விஷயமே கிடையாது. அதனால் விராட் கோலியின் ஆட்டத்தை நினைத்து கவலை கொள்ள தேவையில்லை. உலகத்தில் இது போன்ற பிச்சுகள் அதிகம் கிடையாது. நான் ஒன்றும் விராட் கோலி ஆட்டத்தை சிறப்பானது அப்படின்னு சொல்ல போகிறதும் இல்லை. ஆனால் ஸ்பின்னர்களை எடுத்து அந்த பிச்சில் விளையாடுவது எளிதல்ல அப்படின்னு சொல்வதாகவே தெரிவித்திருக்காரு.